நமசிவாய. குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இப்ப இந்த guru peyarchi ராசி பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராசிக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், லக்னத்திற்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ராசிக்கு உண்டான ஒரு விஷயமாகட்டும் லக்னத்துக்கு உண்டான விஷயமாகட்டும்னா வேற வேற ராசியும் லக்னமும் வேற வேறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ரெண்டையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. நாலு நாள் தான் டிஃபரன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் நாலு நாள் டிஃபரன்ஸ், மே பதினாலாம் தேதி பதினெட்டாம் தேதி அப்படின்னு. ஸோ அது மாதிரியான இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. இது இது எல்லாமே சரி, இதுக்கு நடுவில் வந்து ஒரு ஆறு கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தது. அதோடைய ஒரு இம்பாக்ட் அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரும் அப்படின்னு. இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றன வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருடம் சொல்றதை விட இதோடைய ஒரு இம்பாக்ட் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பொதுவான பரிகாரங்கள் பார்த்துடலாம். பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதை அனைவருமே செய்து வருவது நல்லது. இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு ஒரு நபர்களுக்குமே பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான ஒரு பலனை அள்ளி வழங்க இருக்கிறார் குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த அதுலேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு திசா புத்திகள் எதுவும் சரியில்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டியும் கழித்தும் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெமெடி என்ன, குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய ரெமெடி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து வைத்தோம் என்றால், ருத்ரபாராயணம் அல்லது ருத்ரபாராயணத்தை கேட்பது அல்லது ருத்ரபாராயணம் வீட்டில் செய்விப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் பலன் கொடுக்கக்கூடியது. ருத்ரம் சமகம் அப்படின்னு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கும், அதை கேட்டு வரலாம். ஸோ அந்த ருத்ரம் சமகம் கேட்பதுங்கிறது எப்பவுமே நல்ல பலன் தரும். அதே போல் ருத்ராபிஷேகம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். நாராயண வழிபாடு நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சிவ வழிபாடு, இது எல்லாமே நல்ல பலன் தரும். அன்றாட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு அப்படின்ற மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மென்டாரா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கைடா இருப்பாங்க. அது மாதிரி இருப்பவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகான்களாகட்டும், இப்ப ராகவேந்திரர், ஷிரடி பாபா, இந்த மாதிரி ரமணர், இந்த மாதிரியாக சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே அவன் இந்த மாதிரியான குரு குருமார்களை எல்லாம் நீங்கள் தேடி போய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீம் கரோலி பாபா, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி போவதாக இருக்கும், அல்லது இயல்பிலேயே இப்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அவர்கள் அவங்களெல்லாம் வந்து ரெகுலரா அவர்களை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு குரு பலனை அதிகரித்து தர செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை விடுத்து வியாழக்கிழமையானா வந்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து வெறுமன கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் தரப்போறது கிடையாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் வந்து அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போடுறதுங்கிறது அபத்தமானது அப்படின்ற மாதிரியான விஷயம். குரு பகவான் என்று தனி சன்னதி இருக்கும். அந்த குரு பகவானுக்கு நீங்கள் கொண்ட கடலை சாட்டலாம்.
அல்லது அந்த கொண்டலை கடலையை அவருக்கு நிவேதனம் செய்வித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு, நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவர் இருக்கக்கூடிய ஸ்தானமோ அல்லது அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே அவர் வந்து ஒரு கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இருக்கார், அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எல்லாம் இருந்தால், அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வது அதிகப்படியான பலன் தரும். ஜென்ரலாவே நம்ம வந்து குரு வழிபாடு அப்படின்றது எல்லோருக்குமே அதிக பலன் அப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், கெரியர், பணம், promotion, whatever it is, இதை இருக்கிறத வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அது குருவிடம் சரணடைந்தால் மட்டுமே முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசியினராக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பார்த்துடலாம். மிதுன ராசி. மிதுன ராசியினரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து குரு உட்கார்ந்து அமர்ந்த இடம் பாழ், அவர் வந்து பார்த்த இடம் வந்து ரொம்பவும் வந்து வெற்றியாகும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஜென்ம குரு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பராசரரோ அல்லது அந்த மாதிரியான நமக்கு வந்து பழைய கிரந்தங்களிலே அந்த மாதிரியான ஏதாவது ஒரு கோட் இருக்கா அப்படின்ற மாதிரியே ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேட்டோம்னா எக்ஸ்பிளிசிட்டா இதே மாதிரியான ஒரு விஷயமா ஒரு கோட் கிடையாது. அட் the same time இது எந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். இப்ப ஜென்ம குரு அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம எடுத்து பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மிதுனத்துக்கு ஜென்ம குரு அப்படின்ற மாதிரியான விஷயமாக எடுத்து பார்க்கும்பொழுது திடீரென்று வரக்கூடிய ஒரு உடல் பருமன் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ அல்லது லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ அல்லது அகலக்கால் வைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாகவோ கண்டிப்பான முறையிலே மிதுன ராசியினருக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஜென்ம குருவா இருந்தா, மிதுனம்னு இல்லை, ஜென்ம குரு அப்படின்னா. சரி, இது ஏன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துக்கோங்க. குரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமே பாத்தீங்கன்னா ஏன் அவர் வந்து பார்க்கிற இடத்துல எல்லாம் நல்லது பண்ணுவாரு, அப்ப உட்கார்ந்த இடத்துல நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருந்ததுன்னா அப்படி கிடையாது. அவர் வந்து அமர்ந்த இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஓவர் ஆஸ்பீஷியஸ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். அந்த ஓவர் ஆஸ்பீஷியஸ்னஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு அந்த ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்னு வரும்ல, அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ங்கிறது எதுக்கு கொண்டு போய் லீட் பண்ணும் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஈகோயிஸ்டிக் நேச்சர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்கும் அந்த ஓவர் கான்பிடன்ஸ்ங்கிறது நமக்கு வந்து வேண்டாத விஷயங்கள்ல அதிகப்படியாக மூக்கை நுழைக்கக்கூடிய ஒரு தன்மையாகவோ அல்லது வந்து அகலக்கால் வைக்கக்கூடிய ஒரு தன்மையாகவோ ஒரு மனிதனை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் இந்த மாதிரியான ஒரு தன்மைகள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த ஸ்வீட் சாப்பிட்ற ஆசையெல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பான முறையில சொல்லலாம். ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அது வரைக்கும் சாப்பிடாதவங்க கூட திடீர்னு உங்களுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, உங்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரியான ஒரு நேச்சர் இருக்கும்போது நம்ம வந்து உடல்நிலையிலே பெரிய அளவுல கவனம் செலுத்த மாட்டோம் அப்படின்ற காரணத்தினாலே இந்த உடல் பருமன் வருவது, அதிகமாக இந்த நெய் சார்ந்த விஷயங்கள், ரொம்ப அதாவது ஃபேட் அதிகமாக இருக்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் இருந்தால் என்ன ஆகும், கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு உடல் நம்ம வந்து கவனிச்சுக்கல, அந்த மாதிரியான விஷயமா கவனிச்சுக்கலாம்னா நமக்கு உடல் பருமன் ஆகும். அதே போல உங்களுக்கு லிவர் ரிலேட்டட் இஷ்யூஸ் மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு கிரியேட் ஆகும், கரெக்டாக டைஜஸ்ட் ஆகாத முடியாத மாதிரியான சூழ்நிலைகள் வரக்கூடிய விஷயமா இருக்கும்.
அதே போல வந்து பார்த்தோம்னா மிதுன ராசியினர் பலருக்கும் வந்து இந்த ஒரு சமயத்திலே உழவும், அதாவது நமக்கு நெஞ்சில சளின்னு சொல்லுவாங்க தெரியுமா, சளி தங்கி இருக்க, உடம்புல எப்ப பார்த்தாலும் சளி தங்கி இருக்குன்னு, அந்த மாதிரி அந்த சளி தங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் அமையலாம். மற்றபடி உங்களுக்கு கெடுதல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே வரவுக்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. ஆஹ் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள்னால் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி, அதாவது ஒரு அபவ் ஒரு சிக்ஸ்டி எல்லாம் இருக்கீங்க, உங்களுடைய பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ டெவலப் ஆகி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீங்க அப்படி மிதுன ராசியாவோ லக்னமாவோ இருந்ததுன்னா கண்டிப்பான முறையிலே உங்களுடைய குழந்தைகள் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக, அவங்க எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் அவர்கள் டெவலப் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு ஒன் இயரை நம்ம வந்து கண்டிப்பான முறையில சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய கணவன் மனைவி அல்லது பார்ட்னர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா அவங்க கிட்ட எல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதிகமாவது, வெளிநாட்டிலிருந்து நல்ல விஷயங்கள் வருவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தெய்வ பலம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், சடன் லக் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் தொடங்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை மிதுன ராசியினர் குருவின் மூலமாக இந்த ஒரு டைம்ல வந்து கண்டிப்பான முறையிலே எதிர்பார்க்கலாம். அதனால ஜென்ம குரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக பயப்பட வேண்டிய அவசியம் எந்த ஒரு காரணத்தை கொண்டுமே மிதுன ராசினருக்கு கிடையாது. கடகராசி, கடகராசிக்கு வந்து ஆல்ரெடி இந்த அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பயத்திலேயும் சரி, அது உடல் ரீதியான கொஞ்சம் சிறு தொல்லைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சரி, இந்த டைம்ல வந்து இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர்னு பார்த்தோம்னா குரு பன்னெண்டுல போயிட்டாரே ஐயோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா பயந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். சரி, இப்பதான் கொஞ்சம் சனி கொஞ்சம் நல்லா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம், டக்குன்னு பார்த்தா குரு இப்படி பன்னெண்டுல போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயமா பயந்துப்பாங்க. ஸோ அது மாதிரியாக பயந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், குரு பன்னெண்டுல போறது, அதாவது கம்பேரிட்டிவ்லி சொல்ற மாதிரி இருக்கும், குரு வந்து மூணுல இருக்கிறத விட மாரக மாரகஸ்தானம் அவருக்கு பிடிக்காத வீடு, அந்த வீட்டு அந்த வீட்டுல இருக்கவே அவருக்கு பிடிக்காது, ரொம்ப ஒரு மாதிரி டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அன்லஸ் அவருக்கு வந்து தனுசோ அல்லது வந்து மீனத்திலேயோ இருக்காரு மூணாம் இடமா அப்படின்ற மாதிரியான விஷயமா, அது மாதிரி இருந்தா ஒரு ஒரு கம்ஃபர்ட்டா இல்லாம இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு மாரக நிலையிலே இருப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த டுவெல் தௌசண்ட்ங்கிறது மற்ற வே வேறு ஒரு சில கிரகங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டுவெல் தௌசண்ட்ங்கிறது நம்ம வந்து ஈவன் சுக்கிரனுக்கும் சரி குருவுக்கும் சரி நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்ல வேண்டாம். எல்லா விஷயமுமே ஒவ்வொரு கிரகங்களுமே அந்த பன்னெண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது சூரியனை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மைகளும் அதுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சந்திரனை பத்தி கூட நம்ம வந்து சொல்ல போனோம்னா, இப்ப கடகராசினா அப்ப நம்ம வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு ஆட்சி வீடு அல்லவா? ஸோ அது மாதிரி ஒரு விஷயமே சொல்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, நான் சந்திரன் வந்து பன்னெண்டுல இருந்ததுனால அவருக்கு வந்து தரித்திர ஜாதகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக அவர் படித்து தெரிந்து கொண்ட விஷயங்கள் இருந்தது. ஸோ அப்படி கிடையாது. அந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சந்திரன் இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமா அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், அந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆழ்மனம் அப்படிங்கிறது பயங்கரமா வேலை செய்யும். விஷுவலைசேஷன் டெக்னிக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி விஷயமா சொல்லலாம். சரி, இப்போ குருவுக்கு வந்துருவோம். கடகராசினர் அல்லது லக்னத்தினரை பொறுத்த வரைக்கும் இந்த குருவோட விஷயம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து நல்ல விஷயங்கள் நடப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே உங்களுடைய ஆன்மீக பலம், ஆன்ம பலம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்லவா, தெய்வ அருள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு ஒண்டர்ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த டைம்ல வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அதிகப்படியாக உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதை நாடி நீங்கள் பல்வேறு வெளி ஊர்களுக்கு போயிட்டு கஷேத்ராடனம்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி கஷேத்ராடனம் போறது, கஷேத்ராடனம் போயிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வது, நிறைய ஒரு புது புது தெய்வங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் நம்ம வந்து அந்த டிவைன் எனர்ஜிஸோட எக்ஸ்பீரியன்சஸ் பெறுவது, நிறைய விஷயங்களிலே கலந்து கொண்டு அதன் மூலமாக நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் பெறுவது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கடகராசினர் கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுக்கு வந்து இந்த ஒரு காலகட்டத்திலே திருமணம் வீட்டுல வந்து கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சுப விரயங்கள் அதிகமாக நடக்கும் என்று நம்ம வந்து கண்டிப்பாவே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். சுப விரயங்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லும் போது பார்த்தோம்னா உங்களுடைய பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ இந்த மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய யாராவது நபர்களுக்கு, அல்லது நீங்க வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு யாருக்காவது செலவு பண்றீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ்ன்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து சுப விரயம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கல்யாணம் ஆகட்டும் அல்லது குழந்தைக்காக செலவு பண்றதோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயமாக சுபத்த சுபத்தன்மைக்காக நம்ம வந்து செலவு பண்றதோ நல்லது தானே. இல்லை ஒரு கோயிலுக்கே கும்பாபிஷேகத்துக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ நீங்க அள்ளி கொடுக்குறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தான் தரப்போகிறது. அதனால அதை பத்தியெல்லாம் நீங்க வந்து பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாது, நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கடகராசினருக்கு வீடு மாற்றக்கூடிய அல்லது பெரிய வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், சொந்த வீடு வாங்கக்கூடிய நிலை, அல்லது வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி இருக்கிற வீட்டை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து ரெனோவேட் பண்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ரூபமாக சொத்துக்களுடைய ஏதாவது ஒரு பகுதி வர வேண்டி இருக்கிறது உங்களுடைய ஃபேமிலியில அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாமே இந்த டைம்ல கண்டிப்பாக வர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால அதுல வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரியான விஷயமா. அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா நீங்க வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயம் பா பார்த்துக்கொள்ள வேண்டியது உடல்நிலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். உடல்நிலைங்கிற விஷயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல கொலஸ்ட்ரால் ரிலேட்டட், ஃபேட் ரிலேட்டட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உடம்புல சளி தங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் ஜாக்கிரதையா இருங்க. கடன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆல்ரெடி யாருக்காவது இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த கடன் எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில தீரும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சுபவிரயம் ஆகணும். சுபவிரயம் ஆகணும்னா கடன் வாங்கி தான் சுபவிரயம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபமாக பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கடகராசினருக்கு நிறைய விதமாகவே பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அட் the same time அந்த மாதிரியான வரக்கூடிய ஒரு பணத்துடைய ஒரு சோர்சஸ், அதன் மூலமா நமக்கு ஃபியூச்சர்ல எதுவும் இஷ்யூஸ் வராதா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை என்ஷூர் பண்ணிக்கிட்டு பண்ணுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு உடல் ரீதியான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த உடல் ரீதியான விஷயங்களும் சரி, அதுல நான் சொன்ன அந்த ஏரியாஸ்ல எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது. அதாவது உங்களுக்கு உடல்ல சளி தங்காமல், கபம் தங்காமல், சேராமல் இருப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், ஃபேட்டு, லிவர் ரிலேட்டட் விஷயங்கள். அதே போல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தீர்வதற்குண்டான அனைத்து விதமான நன்மை ஒரு பீரியடுமே இப்போ வந்து ஆரம்பிச்சாச்சு அப்படின்ற மாதிரியான விஷயமா கண்டிப்பாகவே சொல்லலாம்.